புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு என் தம்பியும் என் தாய் மாமனும் ராமேஸ்வரத்துக்கு போயிருந்தாங்க. இது வந்து நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக இந்த ராமேஸ்வரத்துக்கு போகணுன்ட்டு நான் ஒவ்வொரு அமாவாசையும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவனுக்கு என்னமோ போகவே முடியல. ஒவ்வொரு அமாவாசையும் அதுக்கப்புறமா வீக்கெண்டில் இந்த மாதிரி ஏதோ ஒரு 2 நாள் லீவ் வரும். அப்போல்லாம் இந்த 4 வருஷத்தில் நான் எத்தனை தடவை சொன்னேன்னு அளவே இல்லை. அது என்னமோ எத்தனையோ டூரெல்லாம் போயிருக்கோம், ஒரு வாரம் டூர் இந்த மாதிரிலாம். ஆனால் இங்கே மட்டும் எங்களுக்கு கரெக்டாக போகிறதுக்கு அந்த சந்தர்ப்பமே கிடைக்கல. ஸோ இந்த தடவை அந்த அமாவாசைக்கு அவன் போயிட்டு திடீர்னு முடிவு பண்ணி கிளம்பி போனாங்க. சனிக்கிழமை வந்து அவன் ஆஃபீஸுக்கெலாம் போயிட்டு வந்து நைட்டு 9 மணிக்கு எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டான். அவங்களும் வரேன்னு சொன்னாங்க. எந்த டிக்கெட்டுமே புக்கே பண்ணலை. அங்கே போய் பஸ் ஸ்டாண்டில் போய் அப்படியே ஏதாவது பஸ் இருக்கும் அப்படியே ஏறிக்கலாம் அப்படின்னு நினச்சி போனாங்க. ஆனால் அங்கே போனாக்கா புக்கிங் பஸ்ஸு தான் நிறையா இருந்துச்சு, எல்லாமே போயிடுச்சாம். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ஆம்னி வேன் தான் அதுக்கப்புறமா அதில் கிடச்சி நைட்டு 11:30 மணிக்கு கிளம்பி காலையில் கரெக்டாக போயிட்டாங்க. அங்கே 8-9 மணிக்கெல்லாம் போன உள்ளே அங்கே எல்லா திதியெல்லாம் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 22 தீர்த்தம் இதெல்லாம் முடிச்சுட்டு சாமி தரிசனத்தை பார்க்க நைட்டு வந்து ஒரு 7 மணி பக்கமாக ஆயிடுச்சாம். அதனால் தனுஷ்கோடி போகணும் அப்படின்னு என் தம்பி சொல்லியிருக்கான். அது ஆக்சுவலாக அன்றைக்கே வர வேண்டியது, தனுஷ்கோடி பார்க்கவே இல்லையே, அங்கேயும் அது அப்படியே போயிட்டு வந்துடலான்ட்டு அங்கேயே தங்குறதுக்கு எல்லாம் இடம் பார்த்துருக்காங்க. அன்றைக்கி சத்திரத்துலலாம் ரொம்ப அதிகமாக காசு கேட்டிருக்காங்க. அதனால் எங்கள் மாமாவும் தம்பியும் அங்கே தங்கவே இல்லையாம். சரி என்ன கொஞ்சம் நேரத்தில் அப்படியே விடிஞ்சிடும் அப்படின்ட்டு கோயில் கட்டியே அப்படியே அங்கே உக்காந்துட்டு ரோட்லேயே அங்கே இருக்கிற இடத்துல அப்படியே தங்கிட்டு காலையில் விடிகாலை எழுந்திரிச்சு தனுஷ்கோடிக்கு போயிட்டு அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மத்தியானமாக பஸ்ஸை பிடிச்சி எப்படியும் திங்கக்கிழமை நைட்டு 12 மணிக்கு பக்கம் தான் வந்தான். ஸோ 2 நாள் இதுக்கே சரியாக போயிடுச்சு. இத்தனை வருஷமாக நான் சொல்லி சொல்லி அது கரெக்டாக புரட்டாசி அமாவாசைக்கே போனது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் இந்த வருஷம் போக மாட்டான்னு நினச்சேன். திடீர்னு லாஸ்ட் மினிட்டில் அவங்க கிளம்பி போனான். இதில் இன்னொன்று என்னென்னா அவன் இதுதான் ஃபஸ்ட் டைம். எல்லா கோயிலுக்கும் 2-3 தடவை கூட போயிருக்கோம். ஆனால் இந்த ராமேஸ்வரத்துக்கு மட்டும் அவன் போனதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். அங்கே தனுஷ்கோடியில் அடுத்த நாளுங்கிறதுனால எங்கேயுமே கூட்டமே இல்லையாம். எப்படி இருக்குது பாருங்கள், 2 பக்கமும் அப்படியே கடல், ரொம்ப அமைதியாக அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் யாருமே இல்லை. ரொம்ப ஒரு அங்கே லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஒரு 10-20 பேர் தான் இருந்திருக்காங்க, வேறு யாருமே இல்லையாம். கூட்டமே சுத்தமாக இல்லை. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற பாம்பன் பாலம் எல்லாமே பார்த்துட்டு அந்த பக்கம் என்னமோ போட்டு இதெல்லாம் போகுமா, அதை கேட்டதுக்கு அன்றைக்கி வந்து கடல் வந்து உள் வாங்கிடுச்சு, ஸோ இப்போல்லாம் நான் அங்கே போக முடியாது, இன்னும் மத்தியானத்துக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடலுன்னா இன்னும் கொஞ்சம் இதாக ஆன வாட்டி தான் நம்ம போக முடியும், இன்றைக்கி போக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவன் அந்த போட்டிங்க்கு போகல. ஆனால் நல்லா அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு 2 நாள் ஆகிடுச்சி. திடீர்னுட்டு எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஸோ எந்த கோயிலுக்கு போகணுன்னாலும் உண்மையிலே சொல்கிற மாதிரி அந்த கடவுளோட இது இருந்தால் தான் நமக்கு டைமுக்கு போக முடியும் போல இருக்குது. இது கிட்ட கிட்ட 4 வருஷம் பக்கம் எத்தனையோ அமாவாசை சொல்லி, ஆனால் இந்த அமாவாசைக்கு தான் போகணும்னு இல்லை, ஏதோ ஒன்று நாளைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் பரவாயில்ல, புரட்டாசி அமாவாசைக்கு போய் திதி கொடுத்துட்டு வந்துட்டான். ஒரு சிரமமும் இல்லை. அன்றைக்கி வந்து நிறையா கூட்டம் இருந்துச்சு, அதனால் ஒரு நாளே ஃபுல்லாக ஆகிடுச்சு. இந்த அமாவாசைன்னு சொல்லவா வேண்டும், அதனால் 2 நாள் ஆகிடுச்சு. அடுத்த நாளும் எங்கள் தனுஷ்கோடிக்கு போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு ரொம்ப கரெக்டாக வந்துட்டான். இதுதான் ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால 2 நாள் பிடிச்சி பரவாயில்ல கரெக்டாக வந்துட்டு. எங்கள் மாமா போனதுனால அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க 2-3 தடவை போயிருக்காங்களாம். அதனால் சரி நான் வந்திருக்கேன், நீ தானே பார்த்ததில்ல, அதனால் தங்கிட்டு அடுத்த நாளே போகலான்னு அவங்க சொல்லக்குள்ள தான் அங்கே 2 நாள் இருக்க முடிஞ்சிச்சு. அதனால் அவன் அன்றைக்கே வந்திருப்பான். சரி இப்படியே தங்கிட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், கடல் இதெல்லாம் அவ்வளோ ப்ளூ கலரில் தெரிஞ்சான். கடல் ஒவ்வொரு கடல் ஒவ்வொரு கலரில் அப்படியே அவ்வளோ இதாக இருக்குது. கூட்டம் அடுத்த நாள் கூட்டமே இல்லை, பயங்கர அமைதியாகவும் இதாக இருந்துச்சு. எப்படி எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் திடீர்னு ஒரு இது போக்குள்ள தான் இது முடிஞ்சிச்சு. இருந்திருந்த மாதிரி நைட்டு முடிவு பண்ணிவிட்டு உடனே கிளம்பி போனான். நல்லபடியாக தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்துட்டான். Thank you friends.